மின்சார மறுசீரமைப்பு சட்டம் மூலம் விரும்பினால் சவாலுக்குட்படுத்துக என்பதாக அமைச்சர் காஞ்சனா அறிவித்திருக்கிறார். இதனிடத்தில் அதனோடு இணைந்ததாக இன்னும் ஒரு தகவல்கள் வெளியாகிறது. மறுசீரமைப்பு போர்வையில் தனியார் மய நடவடிக்கை, மின்சாரத்துறை தொழிற்சங்கங்கள் எச்சரிக்கை என்பதான தகவலையும் இவ்வாறு நாங்கள் காண்கிறோம். அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட உத்தேச மின்சார தொழில்துறைசார் சட்டம் மூலம் முற்றிலும் தனியார் நிறுவனமயமாக்கலுக்கான ஏற்பாடாகும். இதற்கு எதிராக நிச்சயம் நீதிமன்ற நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். பாராளுமன்றத்தில் சட்டமாக நிறைவேற்றினாலும் பாராளுமன்றத்துக்கு வெளியில் இதனை தோற்கடிப்போம் என்பதுடன் எதிர்வரும் மே மாதத்தின் இடைப்பகுதியில் கொழும்பில் பாரிய மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுப்போம் என மின்சாரத்துறை சார் தொழிற்சங்கங்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சினால் நேற்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மின்சார தொழில்துறை சார் சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொல்துவ சந்தையில் தொழிற்சங்கங்களின் ஆர்ப்பாட்டம் இவ்வாறு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதன்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிற கருத்துக்களில் முக்கியமாக இது தொடர்பில் இலங்கை மின்சார சபை ஊழியர்களின் தொழிற்சங்கத்தின் இணை ஏற்பாட்டாளர் ரஞ்சன் ஜெயலால் கருத்து தெரிவிக்கும் போது, மின்சார சபையை மறுசீரமைப்பு செய்தல் என்ற போர்வையில் மின்சார சபையை பல்வேறு நிறுவனங்களாக பிரித்து வெளிநாட்டு நிறுவன மாமக்களுக்கு உள்ளாக்கும் மின்சார தொழிற்சார சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் அமைச்சரினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் மின்சார ஊழியர்களுக்கோ அல்லது நுகர்வோருக்கோ எந்த ஒரு பயனும் கிடைக்கப் போவதில்லை. ஜனவரி மாதம் 3ஆம், 4ஆம் மற்றும் 5ஆம் தேதிகளில் இந்த சட்டமூலத்துக்கு எதிராக மின்சார சபையின் தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக 2 நாட்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்திருந்தோம். மின்சார சபை என்பது மிகவும் முக்கியமான நிறுவனமாகும். மின்சாரத்துறை சார் ஊழியர்கள் தமக்கு அநீதி இடம்பெற்றாலும் ஒன்றுக்கு இருமுறைகள் சந்தித்தே கடுமையான தீர்மானங்களை எடுப்பார்கள். சுகாதார பிரிவு அல்லது புகையிரத போக்குவரத்து பிரிவு என்பனவற்றைச் சேர்ந்த ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பு செய்தால் நோயாளர்களும் புகையிரத பயணிகளுமே நெருக்கடிக்குள்ளாகுவார்கள். ஆனால் மின்சாரத்துறையைச் சேர்ந்த ஊழியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டால் முழு நாடும் இருளடையும், மக்களுக்கும் சிக்கல் ஏற்படும். ஆட்சியாளர்கள் மக்கள் தொடர்பில் சிந்திக்காவிட்டாலும் நாங்கள் மக்களை பற்றி சிந்திக்கிறோம். அரசு சொத்து மற்றும் மக்கள் உடைமைகளை விற்பனை செய்வது தொடர்பில் காஞ்சன ரணில் உள்ளிட்ட இந்த அரசாங்கமே முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். இது அரசாங்கத்துடனான முரண்பாடை தவிர மக்களுடன் எந்த சிக்கலும் எங்களுக்கு இல்லை. நிச்சயமாக இந்த சட்டமூலம் தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். எவ்வாறாக இருந்தாலும் இந்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் அரசாங்கம் நிறைவேற்றும். பாராளுமன்றத்தில் சட்டமூலத்தை நிறைவேற்றினாலும் பாராளுமன்றத்துக்கு வெளியில் நிச்சயமாக தோற்கடிப்போம். மக்களை தெளிவுபடுத்தி வருகிறோம். மே மாத இடைப்பகுதியில் பாரிய மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்க மக்களை கொழும்புக்கு அழைத்து வருவோம். இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவளித்து கையுறுத்தும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் அடுத்த தேர்தலுக்காக சிரமங்களுக்கு வரக்கூடாது. நிச்சயமாக மக்கள் சகலரையும் துரத்தி அடிப்பார்கள் என்பதாக ஒன்றிணைந்த தொழிற்சங்கத்தின் இணை ஏற்பாட்டாளர் ரஞ்சன் ஜெயலால் இவ்வாறு கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார். உண்மையில் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர் இதை பற்றி நேற்றைய தினம் சபையில் எவ்வாறான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார் என்பது பற்றி இப்போது நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். உத்தேச மின்சார தொழில்துறைசார் மறுசீரமைப்பு சட்டமூலம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடுவதற்கு எதிர்வரும் 2 வாரங்களில் ஒரு தினத்தை ஒதுக்கித் தருவதாகவும் அதற்கிடையில் சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்த விரும்புபவர்கள் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய முடியும் என்றும் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்திருக்கிறார். மின்சார தொழில்துறை மறுசீரமைப்பு தொடர்பான சட்டமூலம் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவினால் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பில் கருத்துக்களும் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் சபையில் கருத்து தெரிவித்த லக்ஷ்மண் கிரியல்ல MP, இருந்த போதும் இந்த சட்டமூலம் தொடர்பில் சகல பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்துரையாடி எடுக்கவிருக்கும் செயற்பாடுகள் குறித்து தெளிவுபடுத்த வேண்டும். சகல விடயங்களுக்கும் நீதிமன்றம் செல்ல வேண்டும் என்றால் பாராளுமன்றத்துக்கு வர வேண்டும். அவ்வாறு பாராளுமன்றத்துக்கு வராமல் நீதிமன்றத்துக்கே சென்றிருக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிற தகவல்களும் இவ்வாறு தரப்படுகின்றன. கலந்துரையாடல்களுக்கு அழைப்பு விடுத்த போது அதில் பங்கு பெற்றாமல் சட்டமூலத்தை சமர்ப்பிக்கும் சந்தர்ப்பத்தில் வந்து கலந்துரையாடவில்லை என்று கூறுவது அநீதியான விடயம் என்று காஞ்சன விஜயசேகர எதிர்கருத்தினை முன்வைக்க, 2 வருடங்களுக்கு முன்பிருந்து இது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக எத்தனை தடவைகள் அழைப்பு விடுக்கப்பட்டது என்பதை எழுத்துப்பூர்வமாக என்னால் நிரூபிக்க முடியும். அந்த கலந்துரையாடல்களில் பங்கு பெற்றவர்களின் விவரங்களையும் எம்மால் உறுதிப்படுத்த முடியும் என்றும் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர இவ்வாறு கூறுகிறார். அதன் பின்னர் கருத்து தெரிவித்த தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரான விமல் வீரவன்ச பேசும்போது, மின்சக்தி அமைச்சர் கூறுவதன்படி இந்த சட்டமூலத்தை சபையில் சமர்ப்பிப்பதற்கான ஆயத்தங்கள் இருந்தபோதும் பல்வேறு காரணங்களுக்காக அந்த சட்டமூலம் திருத்தப்பட்டது.
සියලු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුත් එක්ක සාකච්ඡා කරලා
எனவே அமைச்சர் திருப்தியடையும் வகையிலான சட்டமூலமே தற்போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கு முன்னர் தயாரிக்கப்பட்டு பல்வேறு தரப்பினரிடம் கலந்துரையாடப்பட்ட சட்டமூலத்தை நாங்கள் கோரவில்லை.
எத்தனை பேர் கலந்து கொண்டார்கள், அது தொடர்பான சகல தகவல்களையும் என்னால் சமர்ப்பிக்க முடியும்.
அமைச்சர் உள்ளிட்ட அரசாங்கம் திருப்தியடையும் வகையிலான சட்டமூலம் ஒன்றே தற்போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
පුළුවන් මේ හරියට
பாராளுமன்றத்தின் இது குறித்து விவாதம் நடத்துவது என்பது தனியான விடயமாகும்.
இந்த துறையில் நான்காக ஐந்தாக பிரிப்பதாக கூறப்படுகிறது.
ஆலோசனை குழுவில் கலந்துரையாடல்கள் நடத்துவதும் வேறு விடயமாகும்.
நீங்கள் இவற்றையெல்லாம் பாதுகாப்பதாக கூறியே ஆட்சிக்கு வந்தீர்கள்.
இருந்தபோதும் அநேகமான எம்பிக்களுக்கு இந்த சட்டமூலம் தொடர்பில் சந்தேகங்கள்
இவற்றை செய்வதற்கு உங்களுக்கு மக்கள் ஆணை இல்லை.
නෑ.
உருவாகியுள்ளதாலும், குறிப்பாக சமணலவ
පාර්ලිමේන්තුවේ
இந்த சட்டமூலம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பல சந்தேகம் உள்ளது.
நீர்த்தேக்கத்திற்கு பாதிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் வெவ்வேறு நிலைப்பாடுகள் இருக்கின்றன.
அது தொடர்பில் ஆராய்வதற்கு காலம்
அமைச்சர் கூறுவது போன்று நீதிமன்றம் செல்வதற்கு 2 வாரங்கள் இருந்தாலும் அவற்றுக்கு மேலதிகமாக இந்த உத்தேச சட்டமூலம் தொடர்பில் கலந்துரையாடல் நடத்துவதற்கான வாய்ப்பை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என கூறியிருந்தார். இதற்கும் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரன் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் பதிலளித்திருக்கிறார். இந்த சட்டமூலத்தில் உள்ள விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் நேரத்தை ஒதுக்கிக் கொடுக்க முடியும். டிசம்பர் மாதம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட சட்டமூலம் குறித்து ஏதாவது திருத்தங்கள் யோசனைகள் இருக்குமாக இருந்தால் அவற்றை பெற்றுக் கொடுக்குமாறு 6 வார கால அவகாசம் கொடுத்திருந்தோம். ஆனால் இந்த சபையில் உள்ள 3 உறுப்பினர்கள் மாத்திரமே அவர்களின் நிலைப்பாடுகளையும் யோசனைகளையும் முன்வைத்திருந்தார்கள்.
செல்ல வாய்ப்புள்ளது.
விமல் வீரவன்ச MP, முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் சரித ஹேரத் ஆகியோரை அவர்களின் யோசனைகளை
அதன் பின்னர் ஆலோசனை செயற்குழுவில் இதில் மேற்கொள்ள வேண்டிய திருத்தங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவோம்.
සියලු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුත් එක්ක සාකච්ඡා කරලා කරන්න
முன்வைத்திருந்தார்கள். இருந்தபோதும் வேறு எவரும் யோசனைகளை முன்வைக்கவில்லை.
இந்த சட்டமூலம் தொடர்பில் சகல தகவல்களையும் என்னால் சமர்ப்பிக்க முடியும்.
ஆனால் பாராளுமன்றத்துக்கு வெளியிலுள்ள பிரிவினர், தொழிற்சங்கங்கள், அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட தரப்பினர் என 800க்கும் அதிகமானவர்கள் யோசனைகளையும்
පුළුවන් මේ හරියට
அது தொடர்பான சகல தகவல்களையும் என்னால் சமர்ப்பிக்க முடியும்.
நிலைப்பாடுகளையும் முன்வைத்திருந்தார்கள். ஆகவே எதிர்வரும் 2 வாரங்களில் ஒரு தினத்தை கலந்துரையாடலுக்காக
පුළුවන්.
முடியும். அவர்களில் எத்தனை பேர் எத்தனை பேர் கலந்து கொண்டார்கள், அது தொடர்பான சகல தகவல்களையும் என்னால் சமர்ப்பிக்க.
ஒதுக்கிக் கொடுக்க முடியும் என்பதுடன் வழக்கு விசாரணைகள் இடம்பெறும் சந்தர்ப்பத்திலேயே இதனை சவாலுக்குட்படுத்தி மனு தாக்கல் செய்யவும் முடியும். எவ்வாறாயினும் காலதாமதப்படுத்தாமல் முடிந்தளவு விரைவாக அமுல்படுத்தவே எதிர்பார்க்கிறோம் என்பதாக நேற்றைய தினம் காஞ்சன விஜயசேகர பதிலளித்திருக்கிறார். விமல் வீரவன்ச, லக்ஷ்மண் கிரியல் ஆகியோர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவரால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. எனவே உங்களுக்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. 2 வாரங்களை மீண்டும் தருகிறோம். இந்த 2 வாரத்தில் ஒரு தினத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் கலந்துரையாடலாம் என்பதாக காஞ்சன விஜயசேகர இந்த கருத்தினை இவ்வாறு கூறியிருக்கிறார்.